அதாவது போதையில மனிதர்கள் தள்ளாடுவாங்கல்ல. போதையில இப்போ போ ஸ்டடிய அப்போ அது மாதிரி தான் மனிதர்கள் இப்போ போதையில தள்ளாடுறாங்க. அவங்க சின்ன மூட நம்பிக்கைங்கிறது என்ன தெரியுமா? அ போதையில் எ போதையில் இருப்பதால் ஏற்படுகிற நம்பிக்கை தான். உணவு போதை. நமக்கு உணவு போதை, ஆடம்பரங்கிறதே ஒரு போதை தான். ஆடம்பரம் அது எதனால் ஏற்படுது அப்படின்னா, அந்த உணவுனால் தான் ஆடம்பர போதை ஏற்படுகிறது. அ நமக்கு வந்து ஒரு அளவுக்கு சின்னதா தான் ஒரு இடம் தேவை வசிப்பதற்கு. ஆனா நீ பெரிய வீடுங்கிறல்ல, இது வந்து ஒரு போதை. இந்த போதை ஏன் ஏற்படுதுன்னா, உணவு போதையால ஏற்படுது. நாம சாப்பிட்ற உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றோம்ல, இதுதான் அந்த போதை மருந்துங்கிறது வந்து. கெமிக்கல் கடல்ல இருந்து உப்ப எடுத்து அத வந்து போட்டு சமைச்சு, இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதோட சமைச்சு வச்சு சாப்பிடுவோம்ல, இது வந்து ஒரு போதை. இந்த போதை வரும்போது என்ன ஆகுதுன்னா, இது வந்து ஒரு வலிமை போதை. போதையில வந்து எல்லா போதையும் ஒண்ணு தள்ளாடும், நிலையா நிக்க மாட்டாங்க, சுயநினைவை இழந்துருவாங்க. அப்ப பாருங்க, சுயநினைவை நம்ம இழந்துடுறோம். நாம மனிதர்கள்ங்கிறதே மறந்துடுறோம். மறந்துட்டு தன்னை வந்து ரொம்ப வலிமையானவராக இந்த போதை நமக்கு உணர வைக்கிறது. இந்த உணவு போதை இருக்குல்ல, உப்பு போட்டு சமைச்ச இந்த உணவு வந்து நம்மை வலிமையானவராக காட்டுகிறது. அ நாம பெரிய வலிமையானவர்கள், மிகையானவர்களாக நம்மை நம்ப வைக்கிறது போதையில. அதனால தான் என்ன பண்றோம், நம்மளால வந்து அந்த உண்மையை தெரிஞ்சுக்க முடியல. உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா உணவு கட்டுப்பாடு தேவை. சி- சில உணவுகளை, இந்த போதை உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாது. உப்பு போட்டு சமைச்சு, நீங்க நெ- நெருப்பெல்லாம் பற்ற வச்சு, நீங்க உணவு சமைக்கல, போதையை சமைக்கிறீர்கள், ஊக்க மருந்து சமைக்கிறீர்கள். இது ஒரு ஊக்க மருந்து போதை. அடிமை ஆயிட்டோம்ல, அடிமை ஆயிட்டனாலே அதுக்கு போதை தான். எதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்துதோ அதெல்லாம் உங்களுக்கு போதை. போதைன்னா அதோட தன்மை அதான். போதைன்னா எதெல்லாம் உங்களை அடி, அப்போ இருப்பிட போதை, ஆடம்பர வீடு, இதெல்லாம் உங்களை அடி. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த உணவு தான். இந்த உணவு உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமையை கொடுக்கிறது. சோறெல்லாம் சாப்பிட்டா, இப்போ பழங்களை சாப்பிட்றீங்க, உங்களுக்கு வலிமை அந்த மாதிரி கிடைக்காது. பழங்களையோ காய்கறிகளையோ க- சாப்பிட்டா வலிமை கிடைக்கும், ஆனால் குறைவாக தான் கிடைக்கும். ஆனால் சோறு சாப்பிட்டா, பிரியாணி சாப்பிட்டா பயங்கர வலிமை கிடைக்கும்ல. அப்போது உடனே நீங்கள் என்ன நினைப்பீங்க, மனிதர்கள்னா பயங்கர வலிமையானவர்கள்னு நினச்சிட்டு, அப்போ வலிமையானவர்களான இந்த மனிதர்கள் குடிசையில் எப்படி வசிப்பார்கள்? அவர்கள் வசிப்பதற்கு மாட மாளிகை வேண்டும், காரில் தான் போவோம். அப்போ பல பேரை நான் அடிமைப்படுத்தணுங்கிற அந்த உணர்வு இந்த உணவை சாப்பிட்டவுடன் ஏற்படும். ஏன்னா இந்த உணவை சாப்பிட்ட உடனே உங்களுக்கு பயங்கர வலிமை வருது. இந்த வலிமையை வச்சுக்கிட்டு உங்களால் ஏதாவது யாரையாவது அடிமைப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. எல்லாருமே எல்லாருமே இந்த உணவு சாப்பிட்றாங்க, எல்லாருக்குமே இந்த இந்த உணர்வு ஏற்படுகிறது. அப்போ யார் மாட்டுவாங்க அப்படின்னா, பெண்கள் தான். உடல் அளவில் வலிமை ஆண்களை விட கொஞ்சம் குறைந்தவர்களாக இருக்குது. ஆனால் ஆண்களுக்கு பெண்களுக்கும் ஒரு போதை இருக்குது, அவங்களும் அந்த சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க. உடனே பெண்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த பெண்களையே அடிமைப்படுத்துகிறார்கள். பெண்கள் வந்து சிறு வயது பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள். ஆண்கள் என்ன பண்ணுறான், எளிதாக இருக்கிறது என்று பெண்களை அடிமைப்படுத்தி விடுகிறார்கள். அப்புறம் ஆண்களும் ஆண்களை அடிமைப்படுத்துறது. இந்த மாதிரி இந்த போதை இருக்குல்ல, இது வந்து ஒரு போதை உணவு. இந்த போதையில் நம்ம வந்து நமக்கு வந்து அந்த உண்மைகளை தெரிந்து கொள்ள முடியாது. நம்ம தள்ளாட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னா உனக்கு ஒரு உணவு கட்டுப்பாடு தேவை. இதைத்தான் சாப்பிட வேண்டும். எப்படி ஆடு மாடு புல்லை திங்கிறதோ, மாமிசத்தை தின்பதில்லையோ, அதுபோல் சிங்கம் புலி கரடிகள் பழங்களையோ காய்கறிகளையோ சாப்பிடுவதில்லை. அதுபோல் நாம் நம்ம நாம யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நாம் என்ன உணவு சாப்பிடணும்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்மளால் சரியான ஒரு இந்த இயற்கையை பற்றின புரிதல், நாம் யாருங்கிறத பற்றின புரிதல் நமக்கு ஏற்படும். அப்போ தான் நமக்கு இந்த உண்மைகளெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். இவ்வளோ மூட நம்பிக்கைகள் ஏன் தெரியுமா ஏற்படுது? நாம் சாப்பிட்ற போதை உணவுகளால் தான் ஏற்படுது. நம்மை அடிமைப்படுத்துகிற இந்த உணவுகள் தான் நம்மளால் உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியல. எப்படி போதையில் இருக்கிறவங்க நேரே நடந்து போக மாட்டாங்க, தள்ளாடி தள்ளாடி நடந்து போவாங்கல்ல, ஏ உளருவாங்கல்ல, அது மாதிரி உளர்றாங்க மனுஷங்க, தள்ளாடி தள்ளாடி நடக்கிறாங்க, தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. வாழ்க்கைன்னா அவங்கவுங்க ஒன்று ஒன்று சொல்லிக்கிறாங்க. விண்வெளிக்கு போகணுன்றாங்க, அப்புறம் வந்து கடல் கடியில் போகணும், மாட மாளிகையில் இருக்கு, எல்லாம் போதையில் உளர்றானுங்க, போதையில் வாழ்கிறானுங்க. இது ஒரு போதை வாழ்க்கை. அப்போ பாருங்க அழிவு. கடைசியில் என்ன ஆகுது? ரோட்டில் இப்போ ஒருத்தர் போதையில் போனால் என்ன, அங்கங்கே போவார், கடைசியில் ஆக்சிடென்ட் ஆகிடலாம். அது மாதிரி மனிதர்களும் மனிதர்கள் வந்து இந்த மாதிரி போதையில் கண்ணா பின்னான்னு தைரியமானவங்க மாதிரி காமிச்சிக்கிட்டு அங்கங்கே போகிறது, கடைசியில் பார்த்தா ஏகப்பட்ட அழிவுகள், குற்றங்கள், நோய்கள், கண்டதையும் சாப்பிட்றது. ஏன் நான் சாப்பிடக்கூடாதா? ஒரு போதையில் இருக்கிறவங்க எப்படி பேசுவாங்க? நான் ஏன் சாப்பிடக்கூடாது இந்த உணவை, இந்த உணவை நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அதே போல் அந்த மாதிரி தான் சொல்லிக்கிட்டு கடைசியில் என்ன ஆகுது? கண்ட உணவுகளையும் வரவழைச்சிக்கிட்டு இறந்து போயிடுறாங்க, சீக்கிரமாக இறந்து போயிடுறாங்க. நிறைய விபத்துகள், காரில் தான் போவேன், பஸ்ஸில் தான் போவேன், மனிதர்கள்னா சாதாரண. அப்புறம் போரிடுவது, சண்டை போடுவது, எல்லாம் அந்த போதையினால், போதை உணவுகளால் தான். அப்போ உணவு கட்டுப்பாடு, இந்த போதை உணவுகளில் நம்மை அடிமைப்படுத்துகிற உணவிலிருந்து விடுபட்டு மனிதர்கள் நான் சொல்லுகிற உணவை சாப்பிட்டால் மட்டும்தான் மனித இனம் உயிர் பிழைக்கும். அதனால் மனித இனத்துக்கு உயிர் பிழைக்கணும், நோய்கள்லேருந்து விடுபடணும், குற்றங்கள்லேருந்து விடுபடணும், விபத்துகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற அந்த உணர்வு எல்லாருக்குமே இருக்குது. எனக்கு இருக்கிற மாதிரி எல்லாருக்குமே இருக்குது. அதனால் எதிர்காலத்தில் நான் சொல்லுகிற உணவைத்தான் மனிதர்கள் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அந்த உணவு சாப்பிடுவதால் தான் மட்டும்தான் மனித இனம் எதிர்காலத்தில் உயிர் பிழைக்கப் போகுது, உயிர் பிழைக்கப் போகிறது. அந்த உணவு என்னவென்று நான் இப்பொழுது சொல்லுகிறேன். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள், இதை மட்டும்தான் மனிதர்கள் எதிர்காலத்தில் சாப்பிடுவார்கள், சாப்பிட வேண்டும். சாப்பிட்டால் மட்டும்தான் மனித இனம் உயிர் பிழைக்கும். இன்றைக்கி மனித இனம் அழிவை நோக்கி போகிற காரணம் மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இதெல்லாம் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றாங்கல்ல, இதுதான் மனித இனம் அழிவை நோக்கி போகிற காரணம். இதுதான் போதை உணவு, இதுதான் அடிமைப்படுத்துகிற உணவு. அழிவை நோக்கி மனித இனம் செல்வதற்கு இந்த உணவுகள் தான் காரணம். இந்த உணவுகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும். விடுபட்டால் மட்டும்தான் மனித இனம் உயிர் பிழைக்கும்.